வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக 8 முக்கியமான ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது ஜூலை மாதத்தில். ஏன் அந்த முக்கியமான ரயில்கள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, தினமும் இயங்கக்கூடிய ரயில்கள், அதிக கூட்டத்தோடு செல்லக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிறதுனால இதை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம். எந்தெந்த ரயில்கள் எங்கேருந்து எங்கே போகிற ரயில்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கண்டிப்பாக அவசியம். ஏன்னா இந்த ரயில்கள் அதிக ப்ரிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய ரயில்கள். இந்த ரயில்களில் நம்மெல்லாம் பயணப்படணும்னு நினச்சிருப்போம். அந்த ரயில்களை தெரிஞ்சுக்கிட்டா தான் நிச்சயமாக அதற்கு ஏற்றாற் போல் மாற்று ஏற்பாடுகளை செய்ய முடியும். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் 16021 காவேரி எக்ஸ்பிரஸ். சென்னை சென்ட்ரல்ல இருந்து மைசூர் வரைக்கும் போகக்கூடிய இந்த ட்ரெயின் சென்னை சென்ட்ரலில் இருந்து நைட்டு 9:15 மணிக்கு இந்த ரயிலானது கிளம்பும். பெங்களூர் மைசூர் போகிறவங்க இந்த ட்ரெயினை கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் இந்த ரயிலானது ஜூலை 1, 2 மற்றும் 8, 9 ஆகிய 4 நாட்களும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆக காவேரி எக்ஸ்பிரஸில் ஜூலை மாதம் இந்த 4 நாட்களும் பயணிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த நேரங்களில் புக்கிங் பண்ணுறதை தவிர்த்துருங்க. அதே மாதிரி அன்ரிசர்வ்லையும் அந்த ட்ரெயினில் அப்போது பயணிக்க முடியாது. அதற்கடுத்து நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16022 மைசூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி வரக்கூடிய காவேரி எக்ஸ்பிரஸ் ரயில் நைட்டு 9 மணிக்கு மைசூரில் இருந்து கிளம்பும். இந்த ரயிலானது ஜூலை 2, 3 மற்றும் 9, 10 ஆகிய 4 நாட்களும் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 16219 அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரோடு இயங்கக்கூடிய சாம்ராஜ் நகர்லேருந்து திருப்பதி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலானது காட்பாடி ஜோலார்பேட்டை வழியாக செல்லக்கூடிய ரயில். சாம்ராஜ் நகரில் இருந்து ஈவினிங் 3:30 மணிக்கு இந்த ரயிலானது கிளம்பும். இந்த ரயில் அடுத்த ஜூலை மாதம் 2 நாட்கள் ரத்து செய்யப்படுகிறது. 1ஆம் தேதி மற்றும் 8ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் இந்த ரயிலானது ரத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் 16220 திருப்பதியில் இருந்து சாம்ராஜ் நகர் நோக்கி செல்லக்கூடிய ரயில் திருப்பதியில் இருந்து நைட்டு 9:55 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் ஜூலை 2 மற்றும் 9 ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16204 திருப்பதியில் இருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி வரக்கூடிய சப்தகிரி எக்ஸ்பிரஸ் திருப்பதியிலிருந்து காலையில் 6:25 மணிக்கு இந்த ட்ரெயினானது கிளம்பும். இந்த ட்ரெயினும் ஜூலை 2 மற்றும் 9 ஆகிய 2 நாட்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16203 சென்னை சென்ட்ரலில் இருந்து திருப்பதி நோக்கி செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலும் சப்தகிரி எக்ஸ்பிரஸ் தான் 2 மற்றும் 9ஆம் தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. சென்னையில் இருந்து ஈவினிங் 4:35 மணிக்கு இந்த ரயிலானது கிளம்பும். ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12658 KSR பெங்களூரில் இருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி வரக்கூடிய மெயில், சென்னை மெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரயிலானது ஜூலை 2 மற்றும் 9ஆம் தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. பெங்களூரில் இருந்து நைட்டு 10:40 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின். இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 12657 சென்னை சென்ட்ரல்ல இருந்து KSR Bangalore நோக்கி செல்லக்கூடிய பெங்களூரு மெயிலு. சென்னை சென்ட்ரல்ல இருந்து நைட்டு 10:50க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலும் ஜூலை 3 மற்றும் 10 ஆகிய 2 நாட்கள் முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து பெங்களூருக்கு இயக்கப்படக்கூடிய ரயில்களில் காவேரி எக்ஸ்பிரஸும் பெங்களூர் மெயிலும் அதிக வரவேற்பு இருக்கக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறதுனால இந்த ட்ரெயின் ரத்து செய்யப்பட்ட தேதிகளை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த எண்களையும் குறித்து வச்சுக்கோங்க. இந்த டயத்தில் கிளம்பக்கூடிய இந்த ரயில்களை தவிர்த்து விடுவது நல்லது. அதே மாதிரி திருப்பதி சென்னை இடையே இயங்கக்கூடிய முக்கியமான ரயிலான சப்தகிரி எக்ஸ்பிரஸும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி சாம்ராஜ் நகரிலிருந்து திருப்பதி நோக்கி செல்லக்கூடிய ரயிலும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது பராமரிப்பு பணிகள் காரணமாக. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரயில்களில் பயணிக்க அவர்கள் திட்டமிட்டு இருக்கலாம். அதனால் அவர்களுடைய பயணம் தடைபடாமல் இருக்க இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்கள் அனைவரையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் அவர்கள் பயனடைய முடியும் அப்படிங்கிறத உறுதியாக நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள், ரயில்வே தகவல்கள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அந்த தகவல்கள் எல்லாம் எல்லோரும் பயனடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் கொடுக்கப்படக்கூடிய தகவல்கள். ரயில்வேவின் சார்பாக வெளியிடப்படக்கூடிய அத்தனை அறிக்கைகளையும் வைத்து தான் இந்த தகவல்கள் தயாரிக்கப்படுகிறது, உங்களுக்காக வழங்கப்படுகிறது. இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்திருக்குமோடு என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.